அடுத்து இன்னைக்கு நம்மளோட ஹீரோ திபு சார் குட் ஈவினிங் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஸோ மிஸ்டர் எக்ஸ் ஒரு அமேசிங்கான மூவி அண்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஜானர் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஸோ ஐ ரியலி என்ஜாய்டு அட் த சேம் டைம் மனுவை பற்றி சொல்லணும் ஸோ மனு வந்து இட்ஸ் வெரி ஈஸி டு ஒர்க் வித் மனு பிகாஸ் என்னென்னா மனுவுக்கு அந்த ஒரு மியூசிக் சென்சிபிலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி ஸோ மியூசிக் எல்லாம் போட்டு காட்டும்போது போது ஹீ ஹீ ஐடென்டிஃபை சம்டைம்ஸ் த ராகா ஸோ அந்த மாதிரி இட் வாஸ் வெரி ஈஸி டு ஒர்க் வித் ஹிம் அண்ட் அதே மாதிரி கிருத்திகாவோட ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணுறேன் எல்லாரிக் சிஸ்டர் ஸோ ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு ஒர்க் பேட்டர்ன் அண்ட் ரீரெக்கார்டிங் லைக் இவ்வளோ ஆர்டிஸ்ட் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பிக்சரைஸ் பண்ணியிருக்கு ஸோ வி ட்ரைட் அவர் லெவல் பெஸ்ட் கண்டிப்பாக ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அதே மாதிரி ப்ரொடியூசர் சார் லக்ஷ்மண் சார் வெங்கடேஷ் சார் அண்ட் மேவரிக்ஸ் எல்லாருக்கும் என்னோடய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் ஆல் த ஆர்டிஸ்ட் தேங்க்யூ வெரி மச் எல்லாேருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரெஸ் அண்ட் மீடியா அவங்க எல்லாத்தையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் அண்ட் எங்களோட ப்ரொடியூசர்ஸ் லக்ஷ்மண் சார் அண்ட் வெங்கடேஷன் சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் மேக்கிங் மீ அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் மிஸ்டேக்ஸ் எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு அப்படிங்களுக்கு தெரியும் தேங்க்யூ ஸோ மச் வெங்கடேஷன் சார் மானு தேங்க்யூ ஸோ மச் என்னோடய கேரியரில் நான் எனக்கு வந்துட்டு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டர் ஸோ இதை என்னால் பண்ண முடியும்னு என் மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க ஸோ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் மோர் தென் அ ஃப்ரெண்ட் லைக் மோர் தென் அ டேரக்டர் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங் ஒரு நல்ல ஃப்ரெண்ட் வந்து கடவுளை எனக்கு இந்த மிஸ்டேக்ஸ் படம் மூலமாக கொடுத்துருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆர்யா சார் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா நாங்கள் ஷூட் பண்ணும்போது டே அண்ட் நைட் டே நைட் டே அண்ட் நைட்டுன்னா ரொம்ப டஃபாக ஷூட் போயிட்டு இருக்கோம் ஈவென்தோ அந்த டைமில் கூட அவர் வந்து ஃபுட்டேஜஸ்லாம் பார்த்துட்டு கால் பண்ணி இங்கே நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்க இங்கே இது பண்ணிங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தார் அண்ட் ஆல்சோ லைக் ஃபுட் அப்படின்னா வந்துட்டு நான் ஆரியாஸாக தான் பார்ப்பேன் ஸோ டயட் ஃபுட்னாலும் ஆரியாஸார பார்க்கலாம் அண்டு எதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுனாலும் அவர் கூட அவர்கிட்ட தான் போய்ட்டு கேட்பேன் ஸோ அந்த மாதிரி அவ்வளோ சப்போர்ட்டவாக இருந்தார் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் கௌதம் கார்த்திக் சீரியஸ்லி எனக்கு வந்துட்டு கௌதம் கார்த்திக் பார்த்துன்னு அவங்களோட ரொட்டீன்ஸ் இந்த டிசிப்ளின் அதெல்லாம் கேட்டு வந்து லைக் ரொம்ப வந்து இன்ஸ்பிரேஷனாக இருந்தது அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஐ ஹேட் லைக் லாட்ஸ் ஆஃப் காம்பினேஷன் சீன்ஸ் வித் ஸோ ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ ஒரு டெடிகேட்டிவ் அண்ட் ஹார்ட் ஒர்க்கிங் அண்ட் ஆன் டைம் அதெல்லாத்தையும் தாண்டி அவரு அவருக்கான ஒரு ஒரு பாடி லாங்குவேஜ் கேரி பண்ணி இந்த கேரக்டர் ரொம்ப சூப்பராக கேரி பண்ணியிருந்தார் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் சரத்குமார் சார் தேங்க்யூ ஸோ மச் எனக்கு அவரோடயும் காம்பினேஷன் இருந்தது ஸோ லைக் ரொம்ப நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு சாரதகுமார் சொல்லிட்டு பேசணும் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் ஃபாரின் செடி வந்து ஒர்க் பண்ணோம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஜாலியாக ஒரு ஃப்ரெண்டோடு பேசுகிற மாதிரி இருந்தது மஞ்சு மேம் வெரி பிக் ஃபேன் ஆஃப் யூ மேம் அவங்களோட வந்துட்டு ஷூட் பண்ணும்போது ஒரு ஒரு தடவையும் நான் கேரவன் போகல நான் மேம் பண்ணுறதை பார்க்கணும் அவங்கள ரசிக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவனை வந்து மானிட்டர்கிட்டே உட்காந்துட்ருப்பேன் ஸோ லைக் தேங்க்யூ ஸோ மச் மேம் ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தீங்க தேங்க் யூ ஸோ மச் மேம் அண்ட் அனாகா ரைஸா அண்டு பிரவீன் சஞ்ச்னா தாரா காளி வெங்கட் சார் எல்லாத்தோடையுமே ரொம்ப ஜாலியாக வந்தது ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃபன்னாக அந்த மாதிரி இருந்துச்சு அண்டு ஷவந்தி தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தீங்க அண்டு அருள் வெரி கூல் அண்ட் ஒரு எனர்ஜெட்டிக் ஒரு சினிமட்டோகிராஃபர் நாங்கள் வந்து ஷூட் பண்ணும்போது ஏன்னோ லைக் ரொம்ப கூலாக ரொம்ப எனர்ஜியாக இருப்பார் நாங்கள் ஷூட் அசலிக் ஆஸ் ஏ ரியல் பர்சன் ஆகும் அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்டோ பழகும் போது தெரிஞ்சிது அண்ட் எடிட்டர் சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் திபு சார் தேங்க் யூ ஸோ மச் நீங்கள் ஆல்ரெடி எனக்கு பெரிய ஹிப்ட்டு கொடுத்துருக்கீங்க இது உங்களோட உங்களோட ஒர்க் பண்ணுற செகண்ட் ஃபிலிம் பட் ரியலி பிக் ஃபேன் ஆஃப் யோர் மியூசிக் கண்டிப்பாக இந்த படமும் உங்கள் கரியரில் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் படமாக இருக்கணும்னு நான் அப்படியே பண்ணிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் செல்வா மாஸ்டர் தேங்க்யூ ஸோ மச் லைக் அவங்க வந்து ரொம்ப நம்மனால் இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படின்னு கூட அதை தாண்டி எப்படி ரொம்ப ஈஸியாக நம்ம நம்மக்கிட்ட வந்து ஒர்க் வாங்க முடியும்னு சொல்லிட்டு கம்ஃபர்டபுளாக சூப்பராக வாங்கிடுவார் ஸோ அவரும் சரி அவரோட டீமும் ரொம்ப சப்போர்ட்டவாக இருந்தாங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எங்களோட அசிஸ்டன்ட் டிரெக்டர் டீம் சாரு நெட்டோ அனுஜ் ஹர்ஷா எல்லாருக்குமே தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எங்களோட காஸ்டியூம் டீம் உத்ரா மேம் அண்ட் துர்கா அண்ட் எல்லாருக்குமே லைக் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஒன் செகண்ட் ப்ரெசன்ட் மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு டீசர் ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புற கீப் சப்போர்ட்டிங் தேங்க்யூ அதுலயா நெக்ஸ்ட் கேன்சன் sir we சார் will...